இன்னும் நற்செயல்களில் நிலைத்து, நற்செயல் என்றுதான் கூறுகின்றான், என்ன செயல் என்று அறிவிக்கவில்லை. ஒவ்வொருவரும் அதற்குரிய ஒன்றை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இதெல்லாம் நற்செயல் என்றால் கூறுகிறார்கள். இருக்கின்ற நற்செயல் உங்களுடைய மனம் அறிவிக்க வேண்டும், இது நல்ல காரியம் என்று. உங்கள் மனதில் அமைதி ஏற்படுகிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுத்ததன் காரணமாக, நீங்கள் கொடுத்ததன் காரணமாக நற்செயல். எல்லாரும் நற்செயல் என்றது வாங்குவது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் அங்கே போனால் எனக்கு இது கிடைக்கும், இங்கே போனால் இது கிடைக்கும், இங்கே போனால் நல்லது நடக்கும், இங்கே போனால் எனக்கு நல்லது நடக்கும். அதுவல்ல, நீங்கள் நல்லது செய்வீர்கள், அது நற்செயல். பெறுவதல்ல, தருவது. உங்களுடைய பயணம் எதை நோக்கி இருக்கும்? வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பீர்களோ, அதாவது உயர்ந்து கொண்டிருப்பீர்கள். நகர்வது என்பது உயர்வதும் நகர்வதும். உங்கள் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது, உயிருடன் இருக்கிறேன் என்ற அர்த்தம். ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்கல்ல, செட்டில் ஆகிட்டாலாம் கிடையாது. வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்கள், உயர்ந்து கொண்டும் இருக்கிறீர்கள். இறைவனுடைய பூமி விசாலமானது, அவனின் படைப்புகள் யாவும் விசாலமானது. நீங்களும் விசாலமானதாக, அகலத்திலும் ஆழத்திலும் உயரத்திலும் நீங்கள் விசாலமாக உங்களுடைய உள்ளம் வளர்ந்து கொண்டு, உங்களுடைய மனம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நற்செயல்களில் நிலைத்திருந்து, இப்பொழுது எனக்கு தற்காலமாக நல்ல விஷயங்கள் சில நேரத்தில் எனக்கு வந்து செல்கிறது, எல்லா நேரத்திலும் எனக்கு இல்லை, நான் அறிகின்றேன். அதில் நிலைத்திருந்து அதை நோக்கி படிப்படியாக நிலைத்த தன்மையில் எனக்கு சில நேரம் நல்லதை பற்றி என்ன வருகிறது, பல நேரங்கள் கெட்டது வருகிறது, மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. நிலைத்திருந்து என்று கூறுகின்றான். அப்பொழுது என்னுடைய வாழ்க்கை பயணம், ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணமும் படிப்படியாக நன்மையை நோக்கி, நிலைத்திருக்கக்கூடிய நன்மையை நோக்கி. என்னுடைய கவனம் எங்கிருக்க வேண்டும்? நன்மை என்பது கிழக்கிலோ மேற்கிலோ இல்லை, எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதை இறைவன் அறிவிக்கின்றான். நற்செயல்களில் நிலைத்து, மாறி மாறி எனக்கு வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு நன்மைகளில் நிலைத்திருக்க வேண்டுமே என்ற அந்த விருப்பத்தை கொடுத்து அதன் முயற்சியில் நான் இருப்பது, நிலைத்திருப்பது. படிப்படியாக எனக்கு இப்பொழுது இல்லையே, எனக்கு ஒன்று வருகிறது, அப்பொழுது நான் இருக்கின்றேன், மறுபடியும் நான் பெருமை கொண்டு விடுகிறேன், கோபம் கொண்டு விடுகிறேன், என்ன செய்து கொண்டு தெரியவில்லை. பொறுமையா இருங்கள். நன்மை என்பது உங்களுக்கு அறிகிறீர்கள், இன்னும் நிலைத்திருக்கவில்லை, நிலைத்திருக்க வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது நீங்கள் எதில் இருக்க வேண்டும் என்று, உங்களுடைய கவனம் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று இறைவன் அறிவிக்கின்றான். நிலைத்திருக்க வேண்டும் அறிவிக்கின்றான், விரும்புங்கள் என்று அறிவிக்கின்றான். ஒவ்வொன்றாக உங்களை படிப்படியாக ஒவ்வொரு வாக்கியமும் ஒவ்வொரு வாழ்க்கை உங்களுக்கு, படிப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் உயர்ந்து வருகிறீர்கள். சிலதில் தவறுகிறீர்கள், நிலைத்திருக்க வேண்டுமே என்று விரும்புகிறீர்கள். ஒன்றை அடைகிறீர்கள், மறுபடியும் தவறுகிறீர்கள். நிலைத்திருக்க வேண்டுமே என்று வேதத்தை நீங்கள் படிக்கும் பொழுது நினைவுபடுத்தப்படுகிறீர்கள். வேதத்தை கொண்டு ஒருவர் வழிகாட்டும் போதும் நினைவுபடுத்தப்படுகிறீர்கள். நிலைத்திருந்து தூய்மைக்குரியவனவற்றை கொடுப்போர். ஒன்றை நீங்கள் பிடித்து கொண்டிருப்பது அசுத்தம், அவனைத் தவிர இல்லை என்று கூறுகின்றான். அதை தவிர எந்த ஒன்றை நீங்கள் பிடித்து கொண்டிருந்தாலும் பற்று உங்களுக்கு இருக்கிறது, அசுத்தம். அதன் காரணமாக கொடுங்கள். அவனை தவிர இல்லை என்ற அந்த தெளிவின் மீது நீங்கள் கொடுங்கள். நான் கொடுக்கின்றேன் அல்ல, அவனை தவிர இல்லை. இதற்கு மேலும் எனக்கு இன்னும் விசாலமாக்குவான், இன்னும் மென்மேலும் அவனிடமிருந்து உண்டு. என்னை தூய்மையாக்கிக் கொள்ள நான் இதை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றேன், இதை இணை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடையது என்ற எண்ணத்தை கொண்டு இருக்கின்றேன். அதிலிருந்து நான் தூய்மை அடைவதற்காக கொடுங்கள். தூய்மைக்குரியனவற்றை கொடுப்போம். இது தூய்மை, நான் தூய்மை அடைய வேண்டும். இதை நான் பற்றி பிடித்து கொண்டிருந்தால் எனக்கு தூய்மை இல்லை, நான் இணை வைத்து வாழ்கின்றேன். இந்த அசுத்தத்திலிருந்து நான் தூய்மை அடைய வேண்டும் என்ற அந்த தெளிவின் மீது கொடுங்கள் என்று கூறுகின்றார். கொடுப்பார்கள் என்று கூறுகின்றார். நான் கொடுக்கவில்லை அப்படி என்றால் என்னுடைய இலக்கு அது என்று அர்த்தம். இறைவன் ஒன்றை அறிவிக்கின்றான், அது என்னிடத்தில் இல்லை அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய இலக்கு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் விருப்பமாக நான் அமைத்திருக்கின்றேன், ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், நான் உங்களை உயர்த்தி அழைத்துச் செல்வேன் என்று கூறுகின்றான். தூய்மைக்குரியனவற்றை கொடுப்போர் அப்படின்னா யாரெல்லாம் கொடுத்துருக்கான்னு பார்க்காதீங்க, நான் எங்கே இருக்கின்றேன் என்று பாருங்கள். ஒவ்வொரு இறைவனுடைய வாக்குகளிலும் நான் எங்கே இருக்கின்றேன், என்னுடைய இலக்கு என்ன? ஒன்று தெளிவடைகிறேன் அப்படி என்றால் என்னுடைய இலக்கு அது, அது என்னிடம் இல்லை, என்னுடைய இலக்கு. இப்பொழுது அதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் என்னுடைய காரியங்களில் அது இன்னும் அதிகரிக்க வேண்டும், இன்னும் விசாலமாக வேண்டும். ஒவ்வொன்றும் இலக்கு. இறைவன் அறிவிக்க அறிவிக்க என்னுடைய இலக்குகளாக அமைகிறது. என்னுடைய வேண்டுதல்களை அவன் எனக்கு அறிவிக்கின்றான். அதை நான் கொடுக்கும் பொழுது இணைவை பிளந்து விலகுகின்றேன். என்ன எனக்கு வேண்டும் என்று கேட்கின்றனோ அவன் கொடுக்கின்றான். இப்பொழுது அதிலிருந்து கொடுப்பவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். நான் கேட்டேன் கிடைச்சிருச்சு, அதோட நின்று போச்சா? இல்லை, இறைவன் அறிவிக்கின்றான். கிடைத்ததிலிருந்து, உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்கள் கொடுப்பவர்களாக ஆவீர்கள். நான் இப்ப கொடுக்கலையே, எனக்கே தேவை இருக்கு. ஒன்றும் நிர்பந்தம் இல்லை, ஒன்றும் கால அவகாசம் இல்லை. உங்களுடைய இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுப்பவர்களாக கொடுக்கும் வரை நீங்கள் இணை வைத்து தான் இருக்கிறீர்கள். கொடுக்கும் வரை நீங்கள் இணை வைத்து தான் இருக்கின்றீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் இந்த இணைவை புரிந்து விலக வேண்டுமே, தூய்மைக்குரிய நான் தூய்மை அடைய வேண்டுமே, தூய்மைக்குரியனவற்றை கொடுப்போர். எதை நான் தூய்மை அடைய வேண்டுமே என்று விரும்புகின்றனோ அதை கொடுப்போர் என்று இறைவன் கூறுகின்றான். இன்னும் தாம் வாக்களித்தால் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோர். ஒரு வாக்கு கொடுக்கும்போது அது என்னுடைய அந்த வாக்குகளை நான் நிறைவேற்ற வேண்டுமே என்று உங்களுடைய உள்ளத்தில் எது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, யார் கொடுத்தானோ அவனை தவிர இல்லை என்ற அந்த எண்ணத்தில் நீங்கள் அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக, உங்களுடைய வாக்குகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக, எந்த வாக்கு தந்தீர்களோ எந்த சொல் நீங்கள் சொன்னீர்களோ, எதை அவர்கள் நம்பிக்கை கொண்டார்களோ அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாக, அதற்கு பாத்திரமுடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று கூறுகின்றான். என்ன அது எப்படி இல்லையே, நான் சொன்ன வாக்கு பலதை நான் மீறி இருக்கிறேனே, இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, நிறைவேற்ற வேண்டும். உங்களுடைய இலக்கு அது. நான் அதை நோக்கி நகர வேண்டும். நான் யாருக்கு எதெல்லாம் வாக்கெல்லாம் கொடுத்தேனோ அதையெல்லாம் நான் செய்ய வேண்டும். உங்களுடைய வாக்காக இறைவன் அமைக்கின்றான். நன்மை என்பது என்ன என்று இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில் நன்மை என்று இறைவன் படிப்படியாக தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றான். எது நன்மை? நன்மை என்று நான் அடைந்து விட்டேன் என்பதல்ல, நன்மை எல்லை இல்லாதது. நீங்கள் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. வளர்வது என்பது நீங்கள் கொடுப்பதில் இருக்கிறது. உங்கள் கிடைக்க அவன், நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அவன் உங்களுக்கு தருகின்றான். அந்த தந்ததிலிருந்து கொடுப்பது, இதில் நீங்கள் வளர்ந்து வர வேண்டும். நன்மை ஒவ்வொன்றாக யாருக்கு என்ன என்பதை அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி, கூட்டமாக செய்வதல்ல. நான் செய்தேன், என்னுடைய பணியை நாளை என் மகன் செய்வான், அப்படி அல்ல. அவனுடைய காரியம் வேறு, என்னுடைய காரியம் வேறு. ஒவ்வொருவருக்கும் அவ்விதமே. யாருடைய காரியம் யாரும் பின்தொடர்வதல்ல, யாருடைய காரியம் யாரும் சென்று முடிப்பதல்ல. அவர் காரியத்தை பாதியை விட்டுவிட்டு சென்று விட்டார், அதை இவர் தொடர்கிறார், அப்படி ஒன்றும் இல்லை. அது அவருடைய காரியம் அல்ல, அது இறைவனுடைய காரியம். நன்மை யாவும் இறைவனுடையது. நன்மையான காரியத்தை இவர் செய்கிறார், இவர் செய்து முடிக்கவில்லை, இன்னொருவரும் செய்கிறார், அவ்வாறு ஒன்றுமில்லை. இறைவனுடைய காரியம் அதை பாதியில் நின்று விட்டது என்று கூறுவதற்கில்லை. நீங்கள் அந்த மனிதனுடைய காரியம் என்று கூறுவதன் காரணமாக நின்று விட்டது என்று நினைக்கிறீர்கள். நன்மையாவும் இறைவனுடையது, தொடர்ச்சியாக நிகழும், அதற்கு தடையதும் இல்லை. உங்கள் இறைவன் தேவைகளை, உங்களுடைய தேவைகளற்றவன், சகல ஆற்றலும் படைத்தவன், உங்களுடைய தேவை அவனுக்கு இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது பார்ப்பதற்காக தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோர். இதெல்லாம் நம்முடைய இலக்கு, வாழ்க்கையில் நம்முடைய இலக்கு. நன்மை என்பதை விரும்புகின்றமே, நன்மைகள் இவை யாவும் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் நினைவூட்டப்படும் போது அதில் நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றேன் என்று நான் அறியும் போது என்னுடைய விருப்பமாக நான் அமைக்கின்றேன், நான் விரும்புகின்றேன், விருப்பமாக அமைகிறது. இனி இந்த சூழலை உருவாக்குபவன், என்னை சுற்றிலும் ஒரு சூழல் உருவாகிறது, உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ஒரு சூழல் உருவாகிறது. அந்த சூழலை நிறைவேற்றக்கூடியவன், எனக்கு சாதகமாக காற்றுகளை வீசச் செய்பவன், எனக்கு சாதகமாக, அப்பொழுது நான் நிறைவேற்றக்கூடியவனாக மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றான். எப்பொழுதெல்லாம் எனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறதோ அந்த கொடுக்க வேண்டிய சூழல் வரும்போது நினைவுபடுத்துகின்றான், அவன் நினைவுபடுத்துகின்றான். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நீங்கள் 10 ரூபா தரணும், எண்ணிக்கையில் சொன்னா தான் நமக்கு புரியுது. எண்ணிக்கையை விட்டுருங்க, உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்க, லேசாக புரிஞ்சுக்கிறதுக்காக. எண்ணிக்கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஒருத்தருக்கு 10 ரூபா தரணும், சரியா, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு 1 ரூபா வருது, 2 ரூபா வருது, 3 ரூபா வருது, வந்துக்கிட்டே இருக்குது. அது ஞாபகமே வராது. 10 ரூபா கொடுக்கணுங்கிறது ஞாபகமே வராது, அவராக வந்து கேட்டுட்டு இருந்தா தவிர. சரியா? அவர்கள் வேதத்தில் அறிவிக்கப்பட்ட விஷயத்தை இன்னும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் அல்லது மீறுபவர்களாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு 1 ரூபா வருது, 2 ரூபா வருது, 5 ரூபா வருது, 7 ரூபா வருது, 8 ரூபா வருது, ஞாபகமே வராது. எப்போ 10 ரூபா வருதோ இறைவன் நினைவுபடுத்துகிறான், கொடுக்கணுமே சொன்னோமே அப்படி. அது வரைக்கும் வரல. அவன் உங்களுக்கு நிர்பந்தப்படுத்தவில்லை, நினைவுபடுத்துகின்றான். உள்ளத்திலே வருது, 10 ரூபா இருக்குது, அவனுக்கு தரணுமே அப்படின்னு. இப்போ நீங்கள் கொடுக்க போகிறீங்களா, மறுக்க போகிறீங்களா? அது வரைக்கும் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கான அவகாசம். ஏன்னா உங்களுக்கு இல்லை, நிர்பந்தம் இல்லை. இறைவனுடைய பாதை லேசானது என்பதை அறிவிப்பதற்காக அவன் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறான். உங்களுக்கு ஒரு நோட் புக் போட்டு எழுதி வைக்கணும், மெமரி எழுதி வைக்கணும், என்னுடைய பிளான் எழுதி வைக்கணும், ஒன்றும் தேவையில்லை. உங்களுடைய இறைவன் இருக்கின்றான், அவனுக்கு அவன் எதையும் மறப்பவன் அல்ல. உங்களுடைய விருப்பத்திற்கு உங்களுடைய விருப்பம் எப்பொழுது உங்களை நிலைப்படுத்துகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதற்குரிய நீங்கள் எந்த வாக்கு கொடுத்தீர்களோ அதை உங்களுக்கு தந்து இப்பொழுது நீங்கள் செய்யுங்கள் என்பதற்காக, அப்பொழுது நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. நீங்கள் தவறுகிறீர்கள். மறுபடியும் அந்த 10 ரூபா உங்களுக்கு வரல, நினைவு வராது. மறுபடியும் எப்போ வருதோ மறுபடியும் நினைவுபடுத்துகின்றான். அது வரைக்கும் இல்லை, தவறுகிறீர்கள். இறைவன் இவ்வாறு உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் பங்கு செய்வதற்கு இருமுறையும், ஒவ்வொரு ஆண்டும் இருமுறையும் பலதை அவன் மன்னித்து விடுகின்றான் கணக்கில்லாமல். நீங்கள் நம்பிக்கை கொண்டு நிராகரித்து, பின்னர் நம்பிக்கை கொண்டு பின்னர் நிராகரித்து, பின்னர் எவர் நிராகரிப்பில் அதிகமாகிவிட்டனரோ அவர்களை தவிர இவர்கள் நன்றி கெட்டவர்கள், நிராகரிப்பவர்கள், இணை வைத்தவர்கள், இறைவன் கைவிட்டு விட்டுவார்கள். அப்படின்றால் என்ன? அவர் இனி என்ன நினைவுபடுத்தினாலும் அவர் செய்வதற்கு தயாராக இல்லை. அவருடைய மனம் கற்களை போன்று இறுகிவிட்டது. அங்கே ஈரம் என்பது இரக்கம் என்பது எதுவும் இல்லை ஆகிவிட்டது. இவர்கள் வேதனைக்குரியவர்கள், நெருப்பிற்குரியவர்கள், நெருப்பில் நிரந்தரமாக வாழ்வதற்குரியவர்களாக தங்களை அவர்கள் தயார்படுத்திக் கொள்கிறார்கள். இவருடைய உதவி எவ்வாறு, இது நினைவுபடுத்தும் நல்லுபதேசம் எவ்வாறு நினைவுபடுத்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சும்மா ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறதில்ல. உங்களுக்கு உங்கள்கிட்ட இல்லை, ஞாபகப்படுத்தி என்ன செய்ய இல்லையா? அப்போ அவன்தான் தருகின்றான், இப்பொழுது நீங்கள் செய்கின்றீர்கள் என்று பார்க்கின்றான். தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோர், வாக்களித்தால் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோர், துன்பத்திலும் கஷ்டத்திலும் பெரும் போராட்டத்தின் போதும் பொறுமையுடன் இருப்போரும் தான் நன்னெறியாளர்கள். இப்படி ஒருத்தர் இருக்கிறான்னு நினைக்காதீங்க. நீங்க ஆகணுங்கிறக்க அறிவிக்கிறான். யாரையோ ஒரு அப்படி இருக்கான் போல தெரியுது, இவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் மகான்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி யாருமே இன்னொருத்தரை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு தான் சொல்கிறான், யாரோ ஒருத்தரை முடிவு பண்ணுறதுக்காக இல்லை. இல்லை 10 பேர் வச்சு என்னையெல்லாம் எல்லாரும் மகான் சொல்லுங்கள், முன்மொழி இதை கேட்டுட்டு பின்மொழிகிறவங்களா அவங்கள ஆக்குறதுக்கு இல்லை. நீங்கள் அறிந்து கொள்வது நன்னெறியாளர் யார் என்றால் அறிவிக்கின்றான், அதில் நான் இருக்க வேண்டுமே என்பதை நாம் நினைவில் கொள்வதற்காகவே தவிர யார் ஒருவரையும் போற்றுவதற்கல்ல, எந்த ஒன்றையும் போற்றுவதற்கல்ல. Not to glorify anything anyone.
நாம் ஒவ்வொருவரும் என்னவாக, நம்முடைய இலக்கு என்னவாக, நன்னெறி என்பது, நன்னெறியாளர்கள் என்பது என்ன என்று அறிவிக்கின்றான் இறைவன். அதை ஒவ்வொருவரும் விரும்புங்கள் என்று கூறுகின்றான். நீங்கள் அல்ல, அவர்தான் என்று அறிவிப்பதற்காக அல்ல, அவங்களெல்லாம் சேர்ந்து சர்டிஃபிகேட் தருவதற்காக இல்லை, உங்களுடைய இலக்காக அமைப்பதற்காக இறைவன் அறிவிக்கின்றான். துன்பத்திலும் கஷ்டத்திலும் பெரும் போராட்டத்தின் போதும் பொறுமையுடன் இருப்போரும். எனக்கு பொறுமை இருக்கு எப்படி சொல்வீங்க? துன்பத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்களா? அப்போ நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் துன்பம் வரும்பொழுதுதான் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்களா? கஷ்டம் வரும்போது தான் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்களா? நான் ரொம்ப பொறுமை, எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் இல்லாத நிலையில், எந்த சோதனையும் இல்லாத நிலையில் நான் ரொம்ப பொறுமைக்காரன் நீங்களா சொல்லிக்கிறதா? இல்லை, நீங்கள் பொறுமையாளர்கள் என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காகத்தான் அவன் சோதனை கொண்டு வருகிறான். நீங்கள் பொறுமையாளர்கள் என்று நீங்கள் கூறிக்கொள்வதன் காரணமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொண்டு வருகிறான். நீங்கள் பொறுமையாளர்கள் என்று கூறிக்கொள்வதன் காரணமாக உங்களுக்கு ஒரு போராட்டத்தை கொண்டு வருகிறான், ஒரு துன்பத்தை கொண்டு வருகின்றான். நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்களா என்பதை. ஒரு கஷ்டம் வந்தோடனே ஓடி போயிடுறீங்களே, ஐயோ என்னால் தாங்க முடியல அப்படி. அப்ப நீங்கள் கூறிக்கொண்டது என்ன உள்ள காலமும்? நான் இறைவனை வழிபடுகிறேன் என்று கூறினால் பொறுமையாளர்கள் என்று கூறுகிறீர்கள் என்று அர்த்தம், சகித்துக் கொள்பவன் என்று கூறுகிறீர்கள் என்று அர்த்தம், அமைதியை விரும்புபவர்கள் என்று கூறுகிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் அதற்கான சூழலை அவன் ஏற்படுத்தும் பொழுது நீங்களோ ஓடி விடுகிறீர்கள். எதன் பாதையில் நீங்கள் அடைக்கலம் காண்கிறீர்கள் என்பதை பாருங்கள். நீங்கள் இணை வைத்தவற்றின் மீது அவையோ உங்களுக்கு அந்த இறுதி நாளில் உங்களுக்கு உதவி செய்யாது. இவர்கள்தான் நன்னெறியாளர்கள். யாரை பற்றியும் எந்த குலத்தை பற்றியும் எந்த இனத்தை பற்றியும் அறிவிக்கவில்லை. உங்களுக்காக உங்கள் மனதில் நீங்கள் எதை நோக்கி நகர வேண்டும் என்று, எதை நோக்கி உங்களை பயணம் இருக்க வேண்டும் என்று அறிவிக்கின்றானே தவிர, ஏதோ ஒரு கூட்டத்தை எந்த ஒரு காலத்தில் வாழ்ந்த ஏதோ ஒரு சமுதாயத்தில் பூமியில் ஏதோ ஒரு இடத்தில் வாழ்ந்த அவளை பற்றி அறிவிக்கவில்லை. நாம் எந்த எண்ணத்தை கொண்டு எதை நோக்கி நாம் எதை நோக்கி வாழ வேண்டும் என்பதை பற்றி அறிவிக்கின்றான், நமக்கு அறிவிக்கின்றான், நினைவூட்டப்படக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கின்றான் நாம் எதை நோக்கி திரும்ப வேண்டும் என்று. இன்னும் அவர்கள்தான் பயபக்தி உடையவர்கள். ஒவ்வொரு உங்கள் தெளிவும் வரும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயபக்தி ஏற்படும். எனக்கு தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட மாட்டேங்க, உள்ளச்சம் ஏற்படும். நீங்கள் தெளிவடையும் போதெல்லாம் உள்ளச்சம் ஏற்படும், அதுதான் தெளிவு. எனக்கு தெளிவு கிடைச்சிச்சு, எனக்கு எல்லாம் செய்யணும்னு தெரியும் அப்படின்னு குதிக்கிறது இல்லை, மகிழ்ச்சியில திளைக்கிறது இல்லை, உள்ளச்சம் ஏற்படும், அதுதான் தெளிவு, அதுதான் பயபக்தி. பயபக்தி என்பது வேஷம் அல்ல, நீங்கள் போட்டுக்கூடிய சட்டைகள் போன்ற அல்ல, நீங்கள் உங்களை அலங்காரப்படுத்துவதற்கான அலங்காரங்கள் அல்ல பயபக்தி என்பது. அதை கொண்டு அறிந்து கொள்வது அல்ல பயபக்தி என்பது. நீங்கள் அறிந்து கொள்வதுதான் பயபக்தி, அடுத்தவர்களுக்கு காட்டுவது அல்ல பயபக்தி. ஒரு தெளிவு வரும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு உள்ளட்சம் ஏற்படும், பயபக்தி. அவனை தவிர இல்லை என்பதுதான் பயபக்தி.